மிதுன ராசி, punarpusam நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். என்னோட கணக்குப்படி பதினோரு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுக்க. மூன்று பாதங்கள் மட்டும்தான் மிதுன ராசியில் வரும். நான்காவது பாதம் கடகராசியில் வரும். பதினோரு வருடங்கள் குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. பதினொன்று ப்ளஸ் பத்தொம்போது முப்பது, முப்பது வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி சனி தசை நடப்பில் வருது. இப்போ சனி தசை நடக்குது அப்படின்னாக்கா உங்களுடைய ஜாதகத்துக்கு லக்ன யோகத்தை பொறுத்து இப்போ குரு ஜென்ம ராசியில் வரார், படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் தசை சின்ன வயசில் வருது, இப்போ இந்த இளம் வயசில் வருது அப்படின்னா பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. படிப்பு ரீதியாக ஏற்றத்தை கொடுத்துரும். இது வரைக்கும் ஏதாவது அரியர் இருந்தால் கூட சரி, அதை கிளியர் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள். நீங்கள் என்ன துறையில் இருக்கிறீங்களோ அந்த துறையில் நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. ஏன்னா பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, குருவுடைய பார்வை, இது எல்லாமே சிறப்புன்னு சொல்லலாம். இருக்கிற இடம் அப்படின்னாக்கா ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும், ஏதாவது சிந்தனையிலே இருப்பீங்க, மனசு ஒரு நிலைப்படாது. அதுதான் இந்த குரு ஜென்மராசிக்கு வர்றது மட்டும்தானே தவிர இது ஒன்று தான் மைனஸ் சொல்லணும், மற்றபடி வேற எதுவும் உங்களுக்கு மைனஸ் சொல்கிற மாதிரி இல்லை. தசாபுத்தி ரீதியாக பார்த்தோம்னால் இது அஷ்டமாதிபதி தசை, பாக்கியஸ்தானாதிபதி தசை, இது வந்து கெடுபலன்களை அந்த அளவுக்கு கொடுக்காது இந்த சனி பகவான். இருபத்தி ஒரு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் சனி தசையில் வேலை வாய்ப்பு ரீதியாக வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து தடையை கொடுத்துருக்கு. நிறைய உங்களுக்கு வந்து போகணும் போகணும்னு ஆர்வம் இருந்திருக்கும், ஆனால் போயிருக்க முடியாது. இப்போ போகலாமான்னு கேட்டிங்கனாக்கா அதிகப்படியாக நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். புதுசாக ஒரு வேலை கிடைக்குது அப்படின்னா கூட அந்த வேலைக்குன்னு நீங்கள் முயற்சிகளை எடுத்தே ஆகணும். வெற்றி வாய்ப்புகளை இறுதியில் கொடுத்துரும். குரு அந்த அளவுக்கு கெடுக்காது. ஏன்னா சனி பகவான் தசை அப்படிங்கிறது பாக்கியஸ்தானாதிபதி தசை, பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது இந்த வயசு காலகட்டத்தில். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, திருமணத்தில் நிறைய பேருக்கு தடைகளை கொடுத்துருக்கும். ஏன்னா சனி தசைன்னா அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு திருமணத்தை கொடுத்துறாது இந்த punarpusam நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த வயது காலகட்டத்தில் வர தசை உங்களுக்கு திருமணத்தை கொடுக்கணும் அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் நல்லா இருந்துச்சுனாக்கா, சுப தொடர்போடு இருந்துச்சுனாக்கா இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு வயசுல திருமணத்தை கொடுத்துரும். ஏன்னா குரு அப்படிங்கிறது ஜென்மராசிக்கு வரும்போது ஏழாம் இடத்தோட சம்மந்தப்படுது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை வக்கரமாக இருந்தாலோ இல்லை லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்தாலோ நிறைய கெடுபலன்கள். இந்த டைம்ல வந்து நிறைய அவமானப்படுறது, அதாவது திருமண ரீதியாக போயிட்டு ஒரு வரன் பார்த்துட்டு நிறைய கஷ்டப்படுவீங்க. நல்ல வரன் வந்து வாசலோடு போயிடும். உங்கள் ஜாதக அடிப்படையில் குரு வக்கரமாக இருந்துச்சுனாக்கா இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் திருமணம்.
குரு வக்கரமாக இல்லைனாக்கா இப்போ திருமணம் நடந்துடும். அப்போ இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணம் கூடி வரும்னா கண்டிப்பாக கூடி வந்துடும். இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, முப்பது வயசுக்குள்ள எங்கே இருந்தாலும் குரு எப்படி இருந்தாலும் சரி இப்போ திருமணத்தை கொடுத்துரும். ஏன்னா ஏழாம் இடத்தோட சம்மந்தப்படுது, திருமணத்தை கொடுத்துரும். திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லையா, குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். குழந்தைகள் இருக்கா அவங்களுக்கு செலவுகள், சுப செலவுகள், தேவையில்லாத செலவுகள். அதுக்காக வந்து நெகட்டிவாக கிடையாது. உடலெல்லாம் சரியில்லாமல் அப்படி இப்படி அந்த பிரச்சனை பண்ணால் அப்படி கிடையவே கிடையாது. இது சனி தசை. இந்த தசையில் கொடுக்க கொடுக்காது, அப்படி வேணா வச்சுக்கலாமே தவிர கொடுத்துச்சுன்னா அதை கெடுக்காது, கஷ்டத்தை கொடுக்காது. நார்மலாக போயிடும், நல்லபடியாக போயிடும். கடன் இருக்குது, தொழில் ரீதியாக இல்லை வேலை வாய்ப்பு ரீதியாக இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சு கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடன் அடையும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன் அடையும். உடனே கடன் அடையும் சொல்ல முடியாது. முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த புதன் அப்படிங்கிறது நாலாம் அதிபதி. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடியவர் தான். இந்த ராசி அதிபதின்றதுனால கண்டிப்பாக யோகத்தை கொடுத்தே ஆகணும், அப்படி தான் சொல்லணும். நாலாம் அதிபதி யோகத்தை கொடுத்துருவாருன்னு சொல்ல முடியாது. அது பண வரவு கொடுக்கக்கூடிய இடம், ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய இடம், தாயாரின் உடல்நிலை, தாயார் பற்றி சொல்லக்கூடிய இடம்னா அது நாலாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மாதிரியான புதன் தசை நடக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, வண்டி வாகனத்தை கொடுக்கும், வண்டி வாகன ரீதியாக லாபத்தை கொடுக்கும், ப்ராப்பர்ட்டி சேர்க்கை கொடுக்கும். ஏன்னா குரு தான் உங்களுக்கு பாதகஸ்தானாதிபதி. பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பத்துக்கு நாலாம் இடத்துல கேந்திரத்துல இருக்கிறது வண்டி வாகன சேர்க்கை கொடுக்கும். வேலை ரீதியாக கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றங்கள் கொடுக்கும். இப்போ கவர்மெண்ட் ஜாபுக்காக வெயிட் பண்ணுறீங்க, எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டு இப்போ பாசிட்டிவான பதில் வரும். கவர்மெண்ட் சார்ந்து நல்ல ஒரு வளர்ச்சி. ஏன்னா சனி பத்தாம் இடத்துல இருக்கு, ராகு ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் இருக்கு. சிறப்புன்னு சொல்லலாம், அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். ஜென்மராசிக்கு குரு வர்றது தூரம் போயிட்டு வேலை பார்த்துட்டு வர மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும். இது மாதிரியான அலைச்சல் தான் கொடுக்குமே தவிர கெடுபலன்கள் கிடையாது. நாளைக்கு வந்து ஒரு ரிசல்ட் வருதுன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு நைட்டு அந்த அளவுக்கு தூக்கத்தை கெடுக்காது. நாளைக்கு என்ன நடக்குமோ நடக்காது. ஆனால் வெற்றி வாய்ப்புகள் எழுதப்பட்டது. எப்படியும் வந்து உங்களுக்கு இந்த தசையில் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள், அவயோக தசையாக இருந்தால் கூட உங்களுக்கு நல்லது செஞ்சிடும். கெடுபலன்கள் கிடையாது இந்த குருவுடைய பயிற்சினால். சுகஸ்தானாதிபதி தசையினால் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, திடீர்னு இடமாற்றம், இப்போ தொழில் புதுசாக ஒரு தொழில் பண்ணுறது, இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். வாரிசுகள் வழியில் வண்டி வாகன சேர்க்கை, சுப செலவுகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. தேவையில்லாத செலவாக கூட இருக்காது, ஆனால் செலவுகள் அவங்க மூலயமா. சொத்து சேர்க்கை உண்டு. ஒரு சில பேருக்கு வந்து ப்ராப்பர்ட்டி பழைய சொத்தெல்லாம் இருக்கு இல்லையா, வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு, பங்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு, பூர்வீக சொத்துலேருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கும் இந்த நேரங்களில். இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும் இந்த குரு பகவான் ஜென்ம ராசியில் வரும்போது. திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடிகள் பார்த்துருக்கீங்களா? கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து வர மாட்டேங்குது அப்படின்னாக்கா இதன் பிறகு நல்லா இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய குரு பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை தான். அதனால இந்த புதன் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. ஒரு சில பேர் வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இது மாதிரி புதன் தசையில் கொடுக்கும். நாற்பத்தி ஏழு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவான் வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலீட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேற எங்கே இருந்து தசை பண்ணாலும் பெருசாக கெடுபலன்கள் கிடையாது. அவயோக தசையாக இருந்தால் கூட இந்த கெடுபலன்கள் அதிகமாக நடக்காது. பார்வை மூலியமா ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, இந்த மூன்று பார்வையும் அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும். வீடு கட்டுறது இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி ரீதியாக இது வரைக்கும் விற்கப்படாத இடங்கள் விற்கும். ஒரு ப்ரொமோஷனுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க, அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை ரீதியாக ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, ரொம்ப நாளாக உழைக்கிறேன், எனக்கு உண்டான ஊதியம் கிடைக்கல, மதிப்பு மரியாதை கிடைக்கலன்னா இப்போ கிடைக்கும். ஜென்ம ராசியில குரு இருக்கும்போது மூன்று நட்சத்திரங்களில் டிராவல் பண்ணும்போதும் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போதும் பிரச்சனை வராது உங்களுக்கு. ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போதும் பிரச்சனை வராது. ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மாதம் இல்லை ஒரு மூணு மாதம் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த நட்சத்திராதிபதி அவர் நிலையை பொறுத்து தான், செவ்வாயை பொறுத்து தான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய குரு இந்த வருடத்தில் ஒரு மூன்று மாதங்களுக்கு பிறகு ஃபுல்லாகவே ஒரு ஒன்பது மாதங்கள் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் சுக்கிர தசை. சுக்கிர பகவான் இது மத்தியம வயதில் வரக்கூடிய சுக்கிரன், அதாவது வயதான காலகட்டத்தில் வரக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு சொன்னால் கூட உங்களுக்கு பெரிய கெடுபலங்களை கொடுக்காது. விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், ஒரு பிட்டு கூட கெடுக்காது. அப்படிப்பட்ட தசை இந்த சுக்கிர தசை. கெடுபலன்களே செய்யாது. எந்த லக்கணமாக வந்தாலும் சரி அந்த அளவுக்கு கெடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஜென்ம ராசியில குரு, இது வந்து கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல ராகு, மூணாம் இடத்துல வந்து கேது, இது எல்லாமே நல்ல அமைப்பில் இருக்குது. மற்றபடி மாதாந்திர கோள்களும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா குரு பகவான் மட்டுமே ஜென்ம ராசிக்கு வர்றதுனால இதை மட்டுமே பலன் சொல்லிடலாம். மற்ற கோள்களையும் நம்ம கணக்கு பார்க்கணும். மாதாந்திர கோள்கள், இந்த சனி பகவான், ராகு, கேது, இதெல்லாமே கணக்கில் பார்க்கணும். இது ஏதாவது ஒரு கெடுக்கிற அமைப்பில் இருக்கா அப்படின்னாக்கா மிதுன ராசிக்கு கெடுக்கிற அமைப்பில் இல்லை. பத்துல சனி, சுக்கிர பகவான் நட்பு கிரகம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த தசையில் பெருசாக கெடுபலன்கள் கொடுக்காது. வேலை மாற்றம் உண்டு, இடமாற்றங்கள், அதில் அது சொத்து சேர்க்கை, ப்ராப்பர்ட்டி ரீதியாக யோகம், தொழில் ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம். இது வரைக்கும் தொழிலில் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்ததா தொழில் நல்லா இருக்கும் உங்களுக்கு. பண பரிவர்த்தனை இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கும். கொடுத்த கடனை வாங்குவீங்க. எப்படி பார்த்தாலும் பணம் வரணும் அப்படின்னாக்கா நீங்கள் கொடுத்த இடத்துல பணம் வரும், கேட்ட இடத்துல பணம் வரும், கடன் கேட்டாலும் கிடைக்கும். இந்த நேரங்களில் அது சுக்கிர தசையில் கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கா, அந்த பிரச்சனைகள் தீரும். ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வாரிசுகள் வழியில அந்த அளவுக்கு வளர்ச்சிகளை நீங்க எதிர்பார்க்கலாம் இந்த சுக்கிர தசையில. சுக்கிர பகவான் ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டு இருந்தால் நோய் நொடி பிரச்சனைகள்லாம் கொடுத்துருக்கு இல்லையா, அதெல்லாம் கிளியர் ஆகும். ஏழாம் பார்வை அப்படிங்கிறது குருவுடைய பார்வை. இது வந்து கூட்டு தொழிலில், நண்பர்கள் வட்டாரத்தில், சொந்த பந்தங்கள் ரீதியாக நிறைய மன உளைச்சல்களை பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே கிளியர் ஆகும். இப்போ சொந்த பந்தங்கள் தேடி வரும். அந்த பார்ட்னர்ஷிப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு கிடைக்கும். நட்பு வட்டாரத்தில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, அது மாதிரி இந்த காலகட்டங்கள் எடுத்துக்கலாம். வாரிசுகளோட வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் நல்லாயிருக்கும். இந்த குருவுடைய பார்வையினால பூர்வீக சொத்துலேருந்து நல்ல ஒரு மாற்றம், வரவேண்டிய சொத்து ஏதாவது நிலுவையில் இருந்துச்சுன்னா வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். எழுபத்தி நாலு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் சூரிய தசை, எண்பது வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் சந்திர தசை. இந்த ரெண்டு தசையும் இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. பெருசாக நன்மையும் செய்யாது, தீமையும் செய்யாது. இருக்கிற இடத்த வச்சு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உடல்நிலை தொந்தரவு, கடன் பிரச்சனை, இது மாதிரி அது மாதிரியான அமைப்புகளை கொடுத்துருக்கோம். சொந்த பந்தங்களை கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுத்துருக்கலாம். அது எல்லாமே கிளியர் ஆகும். ஓரளவுக்கு குருவுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. ராகுவோட கனெக்ட் ஆகிறதுனால, அதாவது ராகுவோட நட்சத்திரத்தோட குரு பார்வை இருக்கிறதுனால சிறப்புன்னு சொல்லிக்கலாம். வாரிசுகளோட வளர்ச்சி இந்த காலகட்டங்களில் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மேன்மை இந்த நேரங்களை பார்க்கலாம். சூரிய சந்திர தசைகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இந்த தசையில இருக்கிறவங்க ஃப்ரீயாகவே இருக்கலாம். அந்த அளவுக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். தெளிவான முடிவு எடுப்பீங்க, தெளிவான எண்ணங்கள் பிறக்கும். இது மாதிரியான அமைப்புகளை ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும் இந்த குரு பகவான் ஜென்ம ராசியில் இருந்தாலும். தொண்ணூறு வயசுலேருந்து தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. என்னோட கணக்குப்படி நான் தசாபுத்தி இருப்பு பதினோரு வருஷம் எடுத்திருக்கிற punarpusam நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் அஞ்சு வருடம் இருக்கலாம், ஒரு ஏழு வருடம் இருக்கலாம். இது மாதிரியான தசாபுத்தி இருப்புகள் இருந்தால் கூட இந்த செவ்வாய் தசைங்கிறது எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி, உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா செவ்வாயோட நட்சத்திரத்தில் தான் இந்த குரு பகவான் ஆரம்பிக்கிறார் இந்த வருடத்தில். அதாவது இந்த வருடம் அப்படிங்கிறத விட இந்த பயிற்சியில், அதன் பிறகு ராகுவோட நட்சத்திரம், அதன் பிறகு சொந்த நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உணவு பழக்க வழக்கங்களில். மற்றபடி திருவாதிரை punarpusam த்தில் வரும்போது பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது குரு, நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் இந்த செவ்வாய் தசையில். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய punarpusam நட்சத்திரக்காரர்களுக்கு குரு ஜென்ம ராசிக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஜென்ம நட்சத்திரக்காரர்களுக்கு வந்தாலும் பெரிய கெடுபலங்கள் கிடையாது. தசா புத்தி ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. நன்றி.